காட்பாடியில் கத்திரி வெயிலில் அவதிப்படும் பொதுமக்களை தாகத்தை குறைத்த அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை அணியினர். வேலூர் மாவட்டத்தில் கத்திரி வெயில் தாக்கம் நூற்றி பத்து டிகிரியை தாண்டி தொடர்ந்து பொதுமக்களை வாட்டி வதைத்து வரும் சூழ்நிலையில் தேர்தல் ஆணைய கட்டுப்பாட்டிற்கு இணங்க பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதனை அடுத்து வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த சேவூர் பேருந்து நிலையத்தில் அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை சார்பில் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் இ ரஞ்சித் குமார் தலைமையில் மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர், மாநில இளைஞரணி துணை செயலாளர், சேவூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் மாநகர மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் கே அப்பு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து நுங்கு, இளநீர், வெள்ளரி பிஞ்சு, ஆரஞ்சு பழம், பன்னீர் திராட்சை, திராட்சை கிரணி பழம், மோர், ரஸ்னா, குளிர்பானம் உள்ளிட்டவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் அதிமுக தொண்டர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். மறைந்த அதிமுக முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.